Hi, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Royal Physio channel. நான் உங்கள் ஃபிசியோ நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்பக்க தொடையில் வந்து வலி இருந்தால் என்ன பண்ணி எக்ஸசைஸ்லாம் பண்ணி சரி பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம நார்மலாக டெக்னாலஜிக்கல் டேர்மில் பார்த்தோம்னா அடக்டார் மசில் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் வருது அப்படின்னா, நிறையா ஆக்டிவிட்டீஸ், அதாவது ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்களுக்குலாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மசிலில் வந்து அடக்டார்ஸ் மசில் அப்படின்றத சொல்லுவோம். அடக்டார் லாங்கஸ், மீடியஸ், மேக்னஸ், இந்த மாதிரி நிறையா மசில் இருக்குது. இதிலெல்லாம் எதுவும் இன்ஃப்ளமேஷன் ஆயிருந்தாலோ ஏதாவது இன்ஜுரி ஆயிருந்தாலோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஸ்ட்ரெயின் அப்படின்றதே இன்ஜுரி ஆயிருக்கும். ஒன்று கம்ப்ளீட் இன்ஜுரி, இல்லைன்னா பார்ஷியல் இன்ஜுரி. இதில் வந்து கிரேட்ஸ் இருக்குது. கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 அப்படின்றது. கிரேட் 3ன்றது கம்ப்ளீட்டு. கிரேட் 1 அண்ட் 2 வந்து மைல்டு அண்டு மாட்ரேட் அப்படின்னு சொல்லுவோம். இதோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜுரி ஆகும்போது ஏதாவது கிளிக் ஆகுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும் உள்பக்க தொடையில். அதே மாதிரி அந்த இடத்த தொட்டு பார்த்தா வலி இருக்கும், வீக்கம் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் ரெட்னஸ் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சால் இந்த அடக்டார் மசில் ஸ்ட்ரெயின் ஆகிருக்கலாம் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். இது ஏன் வரும்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி அதிகமாக கிக் பண்ணால் வரும். பைக் கிக் பண்ணால் கூட வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட்பால் விளையாண்டா, இந்த மாதிரி நிறையா ஜிம்னாஸ்டிக் பண்ணால் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் வரும். இதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்ம் அப் கண்டிப்பாக பண்ணணும். வார்ம் அப் எக்ஸசைஸ் டெய்லி பண்ணணும். ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் டெய்லி பண்ணணும். இதை நீங்கள் வந்து நார்மல் பர்சனும் இதை பண்ணிக்கிட்டிங்கன்னா, வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு மசில் இன்ஜுரிஸும் லிகமெண்ட் இன்ஜுரிஸும் ஆகாமல் நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியும். சரியா? இதை எப்படியெல்லாம் வார்ம் அப் எக்ஸசைஸை பற்றி எதுவும் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஜென்ரலாக ஒரு வீடியோ போடுறேன், பார்த்து பண்ணிக்கோங்க. சரிப்பா, இது ஆயிடுச்சு, இதை எப்படி நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது சரியாக 2 to 6 வாரம் ஆகிடும். அந்த 6 வாரம் வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சில எக்ஸசைஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா அடக்டார் லஞ்சஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் கால் ரெண்டுத்தையும் நின்றுக்கணும். ஃபஸ்ட்டு நின்றுக்கிட்டு உங்கள் கால் ரெண்டுத்தையும் செப்பரேட் பண்ணிக்கணும். அதாவது விரித்து வச்சு நின்றுக்கணும். நின்றுக்கிட்டு ஒரே ஒரு காலில் மட்டும் பெண்ட் பண்ணி அந்த காலில் வந்து ஃபுல் வெயிட் லோட் பண்ணணும். லோட் கொடுத்து 10 to 15 seconds hold பண்ணணும். அப்படி ஹோல்ட் பண்ணிங்கன்னா இன்னொரு கால் நீங்கள் நீட்டாக வச்சுருக்கீங்களா ஸ்ட்ரைட்டாக, அந்த காலில் வந்து இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி ஃபீல் கிடைச்சதுன்னா அப்படியே ஒரு 10 to 15 seconds hold பண்ணணும். ஹோல்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி 3 முறை திரும்ப திரும்ப பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா அடக்டார் ஸ்ட்ரெச், பேலட் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவோம். இதுவும் ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான். முன்னாடி பண்ண மாதிரியே தான் நீங்கள் நார்மலாக நின்றுக்கோங்க. நின்றுக்கிட்டு ஒரு டேபிளோ ஸ்டூலோ ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு இன்ஜூரியான காலை வந்து அந்த ஸ்டூல் மேலே வைக்கணும். வச்சுட்டு இன்னொரு காலில் வந்து பெண்ட் பண்ணி லோட் கொடுக்கணும். லோட் கொடுக்கறதுனால அந்த ஸ்டூலில் வச்சுருக்கிற காலில் வந்து இழுக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆச்சுன்னா 10 to 15 seconds அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி 3 முறை பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா விசிட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். இதில் வந்து என்னென்ன மசில்லாம் ஸ்ட்ரெச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங் மசில், அடக்டாஸ் மசில் எல்லாமே ஸ்ட்ரெச் ஆகும். எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு உங்கள் ரெண்டு காலையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விரிச்சிக்கணும். அதாவது செப்பரேட் பண்ணிக்கணும். செப்பரேட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் பக்கம் குனியணும். குனிஞ்சு உங்களால் அந்த டோவை வந்து உங்கள் கட்டை விரலை வந்து தொட ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு இழுக்கிற மாதிரி சில பேருக்கு ஃபீல் கிடைக்கும். அப்படி இழுக்கலை அப்படின்னா சில பேர் வந்து நல்லா டோவை தொடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் தலையை வந்து முட்டியில் வந்து வைக்கலாம், நீ ஜாயினில் வைக்கலாம். அப்படியெல்லாம் வச்சா இழுக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஓகேவா? இது ஒரு மெத்தட். இதுவும் பண்ணணும். இது பண்ணி ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். அடுத்தது இதுலேருந்து அடுத்தது ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது சென்டரில் குனியணும். குனிஞ்சி 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். இது ஒரு மெத்தட். அடுத்தது ரிலாக்ஸ் பண்ணணும். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது இன்னொரு கால் சைடு பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணி அதுலேயும் 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். அதாவது ஒரு ஒரு பொசிஷன்லேயும் 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். இதே மாதிரி 3 முறை திரும்ப திரும்ப பண்ணணும். அப்போ தான் இந்த எக்ஸசைஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அடுத்த எக்ஸசைஸ் வந்து ஹிப் அடக்டா ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் உக்காந்துக்கிட்டும் பண்ணலாம், படுத்துக்கிட்டும் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து உக்காந்துக்கிட்டு பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு உங்கள் ரெண்டு காலையும் மடக்கி வச்சுக்கிட்டு உங்கள் ரெண்டு காலையும் மடக்கி வச்சுக்கிட்டு உங்கள் கையை யூஸ் பண்ணி விரிக்கணும். அப்படி விரிச்சிங்கன்னா உள்பக்க தொடையில் வந்து இழுக்கிற மாதிரி தெரியும். தெரிஞ்சதுன்னா அப்படியே 10 to 15 seconds அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்தது எல்லாமே ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸ். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ். இந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸில் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா ஹிப் அடக்ஷன் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் தான். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக படுத்துக்கணும். அதுக்கப்புறம் சைடில் திரும்பிக்கோங்க. சைடில் திரும்பிக்கிட்டு எந்த காலை ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறீங்களோ அந்த கால் கீழே இருக்கணும். கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு மேலே இருக்கிற காலை வந்து மடக்கி இந்த மாதிரி குத்துக்கால் வச்சுக்கிட்டு கீழே இருக்கிற காலை மேலே தூக்கணும். ஓகேவா? மேலே தூக்கி ஹோல்ட் பண்ணணும். ஒரு 10 to 15 seconds hold பண்ணிட்டு 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பொறுமையாக பண்ணணும். எல்லா எக்ஸசைஸும் ஒரு சைடு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ரெண்டு சைடுமே பண்ணிக்கிட்டீங்கனாலுமே பெட்டரான ரிசல்ட் தான் கிடைக்கும். நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஃப்ளெக்சிபிலிட்டியாகவும் தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் ரெண்டு சைடுமே பண்ணிக்கிறது பெட்டர். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா ஹிப் அடக்டர் சிட்டிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து சேரில் சிட்டிங்னு சொல்லுவோம், சேரில் உட்காந்துக்கிறத. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு பில்லோ யூஸ் பண்ணிக்கணும். சேரில் உட்காந்துக்கிட்டு பில்லோவை வச்சுக்கிட்டு உங்கள் ரெண்டு முட்டிக்கும் நடுவில் பில்லோவை வச்சுக்கிட்டு உக்காந்துக்கணும். உக்காந்துக்கிட்டு அந்த பில்லோவை வந்து ஸ்குவீஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் அழுத்தணும், ரெண்டு முட்டியாலையும் சேர்த்து அழுத்தும் போது ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகும். அந்த ப்ரெஷரை அப்படியே ஹோல்ட் பண்ணணும். ஒரு 10 to 15 seconds hold பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். 3 ரிப்பிட்டேஷன்ஸ் இதே மாதிரியே திரும்ப திரும்ப பண்ணணும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாலே மேக்ஸிமம் ரெக்கவரி ஆகிடும். பட் ஆனால் உடனே ரெக்கவரி ஆகாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் பொறுமையாக கன்சிஸ்டன்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். எப்பயுமே ஒரு எக்ஸசைஸை வந்து கன்சிஸ்டன்சியாக பண்ண பாருங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை வேறு எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பற்றியும் நான் வீடியோ போட ரெடியாக இருக்கேன். இதே மாதிரி பயனுள்ள தகவலுக்கு ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then bye.